ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலை வணங்கி, பெரும் கருணையை வணங்கி, பெருமகா ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற சிவ திருப்படி வணங்கி, ஒட்டுமொத்த உயர் சபையை வணங்கி, உன்னத சபையை வணங்கி, உயர் நூல் அமர்ந்த திரு எல்லையை, திருத்தலத்தை, திரு பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனை, கன்னி மூல கணபதியை, கணநாதனை, கற்பகநாதனை, வினைகள் அறுப்பவனை, வெற்றி அளிப்பவனை, இடர் களைந்து இன்னல் களைந்து துன்பம் களைந்து துயர் துடைக்கும் தூயவனாம் விநாயக பெருமானை வணங்கி, விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி, முதலாசி அருள்கின்ற ஔவையை வணங்கி, மகாவீரரை வணங்கி, தபசி தம்பிரானை வணங்கி, தவயோகிகள் சிவயோகிகளை எல்லாம் வணங்கி, சிவவன சித்தனாம் பாம்பாட்டி பெருமகனாரை சிவவனத்திலே அமர்தவம் காணுகின்ற அத்துணை சித்தர்களையும் நற்கொடிமரம், இயல்பு கொடிமரம், சூட்சம கொடிமரங்களை எல்லாம் வணங்கி, கொடிமரம் சூழ அமர்ந்திருக்கின்ற தவரா அவதார நிலைகளை வணங்கி, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர் தல திருச்செந்திலக சிவகூரைதனை வணங்கி, சீற்றமிகும் கணங்களை மாற்றங்கள் நிகழ்த்த வந்த மகா உன்னத உயர் புனித ஆற்றல்களை எல்லாம் வணங்கி வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற அற்புதமான புனித பேராற்றல்களை வணங்கி, நிகர்நிலை நிகர்நிலையில்லாத நித்திய நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற அற்புதமான சிவத்தலமாக, ஆதி கைலாய தலமாக, சிவ கைலாயமாக, சிவராஜ்ய சித்த ராஜ்யம் அகத்திய பேராஜ்யம் நடைபெறுகின்ற திருமுருக நிகரில்லா மன்னன் அமர்ந்த அத்தகைய திருவடிதனை வணங்கி, வாழை அம்சமான பாலதிரிபுர சுந்தரியை வணங்கி, வலதுடை சாஸ்தாவை, சைவை கருப்பை சபையோர் அனைவரையும் மீண்டும் வணங்கி, கொடுக்கப்பட்ட, அருளப்பட்ட, வழங்கப்பட்ட, வார்த்தெடுக்கப்பட்ட, வடித்தெடுக்கப்பட்ட, பேர்த்தெடுத்த பேர்த்தெடுக்கப்பட்ட, பெருமிதமாய் கறந்து எடுக்கப்பட்ட, கற்பனையிலும் காணாத நிகரில்லா நித்திய சுபடியாம் நித்திய ஆசி அருள்கின்ற பிரபஞ்சத்தையே இறையே சுபடியாக வடிவமைத்து அமர்ந்து நெற்றி பொட்டின் வழியாக உதித்து அற்புதமான அத்தகைய நிகரில்லா நிகரிலா ஆறுமுகன் திருக்கரங்கள் தவ தவழ்ந்து ஆற்றல் மிக்க அகத்தியனை தழுவி அற்புதமாக சிவ மகா வாலை சித்தன் என்கின்ற பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த சித்தனுக்குள் புகுந்து வாழும் நிலையிலே சிவமகா வாலை சித்தனாக அவதார நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய சபையாசான் நிலைக்குள் இருந்து சீடர்களுக்கு பகிர்கின்ற ஆதி கைலாய, சிவ கைலாய, சித்த கைலாய, உயர் கைலாய, உன்னத பெருங்கைலாய நூலிலே இருந்து அகத்தியன் ஆணைக்கிணங்க அற்புதமாக சித்தர்களின் அத்தகைய எண்ண நிலைகளுக்கிணங்க வளர் நூலை வார்த்தெடுக்க நூலிலே இருந்து இன்றைய தருணத்திலே அற்புதமாக அன்னையர்களை எல்லாம் வணங்கி ஆற்றல் மிகுந்த கணநாதனை மூத்தவனை முதல்வனை ஆணை முதல்வனை அசைந்தாடி வருவனை ஆனந்த கோலம் கொண்டு அருள் சபையில் அருள் ஆசான் நிலைக்குள் அற்புதமாக ஆசானை உள்வைத்து சபையை உள்வைத்து அற்புதமாக நிகர் நிலை இல்லாத நிகரற்ற தலைவனாக அமர்ந்திருக்கின்ற அவன் திருவடி வணைந்து ஆனை முகனை அப்பனை ஐயனை வருக வரு வருக என ஆனந்த கோலம் கண்டவனை வரவேற்கிறோம். ஆனை முகனே வருக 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 வருக. மலர் தூவி மரியாதை செய்து அருகால் மாலையிட்டு அற்புத திருவடிகளை கலகி சூட்சம நிலையிலே பிடித்த அத்துணை நிலைகளையும் உனக்கு படைத்து அற்புத பேராற்றலே வருக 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 வருக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவனே போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தனே போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த தேவனே போற்றி என்று யாம் ஆனைமுகன் உரைத்த இந்நாமத்தின் மூலமாக இச்சிவ சபையில் இருக்கும் வினைகளை யாம் விநாயகன் வேறறுத்து இவ்வாதிகைலாய வளர் இலை ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து யாம் உம்முடைய ஆணைக்கிணங்க ஆனைமுகன் அருளாசிதனை வழங்க அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். மூலாதார கடவுளாய் முழுமுதற் கடவுளாய் எம்மை வணங்கும் மாந்தர்களுக்கு இடையில் எம்மை வணங்க நீர் சிவமகா வாலை சித்தனை வணங்குங்கள் என்று அறிவுறுத்த யாம் ஆனைமுகன் வந்தமர்ந்தோம் நல்வேளையில். சிவமகா வாலை சித்தன் என்ற பேராசான் பேரு புகழ் எதற்கும் ஆசை கொள்ளாத உயர் ஆசானாய் இப்பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஆற்றலையும் தனக்குள் வைத்து கொண்டு பிறர் நலனை மட்டும் மேற்கொண்டு தன்னிலை பாராது இவ்யுக மாற்றமதையே தனக்கு பெருநிலை தரும் என்ற நிலையில் உயர்நிலை நோக்கி அனுதினமும் பயணிக்கும் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் ஆனைமுகன் நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை இவ்வாளனுக்கு பகிர்ந்த அந்நிலைக்காகவும் சிவமகா வாலை சித்தனே உமக்கு யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் மீண்டும் ஓர் முறை.
விக்னேஸ்வராய நம.
ஏனென்றால் இப்பூ உலகில் ஆசான் என்ற நிலையில் இருக்கும் எவனும் தன்னுடைய ஆற்றல் தனை தன்னை நாடுகின்ற சீடர்களுக்கு கொடுக்க வேண்டும், பகிர வேண்டும் என்று எவனும் நினைப்பதில்லை. அவ்வாறு நினைத்தால் கூட ஏதேனும் ஒரு சில சூட்சமங்களை மட்டும் உரைத்துவிட்டு மகா சூட்சமங்களையெல்லாம் மறைத்து அச்சீடனை வளர விடாது அமிழ்த்தியே வைத்திருப்பார்கள். ஆனால் இப்பாலனோ ஏதும் அறியா நிலையில் உம்மை ஆசானாக ஏற்றுக்கொண்ட அந்நிலைக்காக உம் நிலையில் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பகிர்ந்து அது எழுத்து வடிவில் ஏடில் எழுதத் தொடங்கிய நாள் முதல் இன்று அறிந்த நிலையில் சில வார்த்தைகளை அறியா நிலையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிற்குள்ளிருந்து ஆனைமுகன் இவ்வாளனை ஆட்கொண்டு ஆசிதனை உறக்கும் அளவிற்கு உரைக்கின்ற இப்பேர் அளவிற்கு இவனை பக்குவப்படுத்தி இவனுக்கு ஆற்றல் தனை பகிர்ந்த அவ்வாசான் நிலைக்கு யாம் தலை வணங்குகின்றோம் ஆனைமுகன். இதுபோன்றுதான் ஓர் ஆசான் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இச்சிவ சபையை யாம் உரைப்போம், சிவமகா வாலை சித்தனை உரைப்போம். சிவசபையை ஏனென்று உரைப்போம் என்றால் சிவசபை என்பது சிவமகா வாலை சித்தனே என்று உரைப்போம். வாலை சித்தனே சபை என்று யாம் உரைப்போம். சபையை ஒருவன் இழிவுபடுத்தினால் அவன் சிவமகா வாலை சித்தனை இழிவுபடுத்தியதற்கு சமம். அவ்வாறு சிவமகா வாலை சித்தனை இழிவுபடுத்தினால் அவர்களை உரைக்கின்றோம் ஆனைமுகன், இப்பிரபஞ்சத்தில் இருந்தே அகற்றி விடுவோம். ஏனென்றால் பிரபஞ்ச நலன் கருதி தன் நலன் பாராது முழுமையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் சிவசபையின் உண்மை நோக்கமாய் அகத்தியன் ஜீவ ஏடுகளில் உரைத்த அந்நிலைகளை ஏற்றுக்கொண்டு அந்நிலையின் பால் நடந்து அந்நடக்கின்ற நடையின் மூலமாக ஆதிகைலாய சிவசூட்சம நாடிதனை தன் நாடிக்குள் பெற்று அந்நாடிதனை தன்னை நாடி வருவோர்களுக்கு பகிர்ந்து அகத்தில் அகமில்லாது அகிலத்தில் இருக்கும் அகங்கார கலிதனை மாற்றுகின்ற உயர் நோக்கம் கொண்ட ஆசானாம் சிவமகா வாலை சித்தன் மீது சிறு பழிதனை சுமற்றினாலும் அவனை பலி கொடுத்து விடுவோம் என்று ஆனைமுகன் உரைக்கின்றோம். ஏன் இவ்வாறு ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வார்த்தைகள் அவ்வப்போது காட்டமாக வருகின்றதென்றால் கலிதனை திருத்த நாங்களெல்லாம் அன்பான களிப்புற்ற வார்த்தைகளை உரைத்து பார்த்து விட்டோம். அகத்தியன் உரைத்து விட்டான். பாம்பாட்டி சீற்றம் கொண்டவன் கூட அவ்வப்பொழுது வந்து அமைதியாக ஆசிதனை வழங்குகின்றான். எம் விஸ்வாமித்திரனும் அவன் சீற்றத்தை குறைத்து உரைத்து விட்டான். எவனும் கேட்கவில்லை. எம் அன்னை கூட வந்து உரைத்து விட்டால் வாருங்கள் வாருங்கள் என்று எல்லோரும் கதறிவிட்டோம். அன்பு கதறல்களாக கதறிவிட்டோம். பார்த்தோம், வந்த சீடர்களை உயர் சீடர்களாக மாற்ற வேண்டும் என்று அவ்வாறு சீற்றம் கொண்டு வந்த சீடர்களில் உயர் சீடர் நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஆதிகைலாய சூட்சம நூல்தனை சூட்சமமாக பகிர்ந்து விட்டோம். அதுபோல் உயர்நிலை அடையாத சீடர்களை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்களை சபை விட்டு அகழ்வு அகலச் செய்வது எமது நோக்கம் அல்ல. ஆனைமுகன் அவர்களுடைய வினைதனையும் வேறறுத்து நற்சீடர்களாய் சபையில் அமர வைக்க வேண்டும் என்ற நிலையிலேயே அமர்ந்திருக்கின்றோம் அனைத்து சித்தர்களும் தேவர்களும் என்று யாம் ஆனைமுகன் உரைக்கின்றோம். வந்த சீடர்கள் சபையை நாடி தற்பொழுது வந்தவர்களுக்கே இந்நிலை என்றால், வரா நிலையில் இக்கலியுக மாயைக்குள் மாட்டிக்கொண்டு மாண்டு கொண்டிருக்கின்ற அம்மானிடர்கள் இச்சிவ சபை நோக்கி வருகின்ற வேளைதனில் எவ்வவர் எந்தெந்த மாற்று வேற்று நிலைகளை இச்சிவ சபையில் செய்ய வேண்டும் என்று வருவார்கள் என்று யாம் அறிவோம்.